கர்த்தர் சொல்லுகிறத மட்டும்தான் அவங்க செஞ்சாங்க. வாழ்க்கை அற்புதமாய் போனது. ஜனங்களுக்கு தாங்க முடியல. எதையாவது செய்யும், எதையாவது செய்யும், எதையாவது செய்யும்னா ஒன்றா ரெண்டா இல்லை பக்கத்தில் கடை இருக்கா எதனா வாங்கி கொடுக்குறதுக்கு. என் வாழ்க்கை சூழ்நிலை அப்படி போய் கொண்டிருக்கிறது. யார் கேள்வி கேட்டாலும் சொல்ல முடியல. ஆமாம், அவன் கேட்குறவன் நியாயமாக கேட்கறது போல தான் அவன் தெரியும். என்ன செய்ய போகிறீங்க? செய்கிறேன்னா செய்கிறேன், கர்த்தர் செய்வார், கர்த்தர் செய்வார் தெரியும். சும்மா இருக்கிறப்ப நம்மளை விசுவாசத்தை சோதிக்கிற மாதிரியோ நம்மளுடைய உற்சாகமான மனதை சீர்குலையிற மாதிரியோ வந்து கேட்பான் சில விஷயம். பசங்க, வாலிப பசங்க இருந்துச்சுன்னா எப்போ கல்யாணம், எப்போ கல்யாணம், எப்போ கல்யாணம், எப்போ கல்யாணம் அவன் கேட்பான். இதுங்க நம்ம வீட்டில் இருக்கிறது அதுக்கு மேலே இருக்கும். இப்போ வானா இப்போ வானான்னு. சில சமயத்தில் பண்ணக்கூடிய